ஓம் சாந்தி. இருபத்தைந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீமத் படி நடப்பதே மிக உயர்ந்த சாற்றாகும். ஸ்ரீமத்திற்கு மதிப்பளிக்கக்கூடிய குழந்தைகள் நிச்சயமாக முரளியை படிப்பார்கள். கேள்வி: ஈஸ்வரனுடைய குழந்தைகளாகிய உங்களிடம் எந்த கேள்வியை யாரும் கேட்க முடியாது? பதில்: குழந்தைகளாகிய உங்களிடம் நீங்கள் உடல் நலம் உடல் நலமாக இருக்கிறீர்களா என யாரும் கேட்க முடியாது. ஏனென்றால் நாம் எப்போதும் நலமாக இருக்கிறோம் என கூறுகிறீர்கள். எல்லாவற்றையும் கடந்து பிரம்மத்தில் இருக்கக்கூடிய தந்தையை பற்றி கவலை இருந்தது. அவர் கிடைத்து விட்டார். வேறு எந்த விஷயத்தை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் கூட நாங்கள் நலமாக இருக்கிறோம் என்பீர்கள். ஈஸ்வரனுடைய குழந்தைகளுக்கு எந்த விஷயத்தை பற்றியும் கவலை இல்லை. இவர்களுடன் மாயை போரிட்டு இருக்கிறது என்று பாபா பார்க்கும்போது குழந்தைகளே நலமாக இருக்கிறீர்களா என கே கேட்பார். ஓம் சாந்தி. பாபா தந்தையாகவும் ஆசிரியராகவும் சுப்ரீம் குருவாகவும் இருக்கிறார் என்பது குழந்தைகளின் புத்தியில் இருக்கும் என பாபா புரிய வைக்கிறார். இந்த நினைவில் நிச்சயம் இருப்பார்கள். இந்த நினைவை வேறு யாரும் கற்றுத்தர முடியாது. கல்ப கல்பமாக தந்தைதான் வந்து கற்றுக் கொடுக்கிறார். அவர் ஞானக்கடல், பதீத பாவனர். இப்போதுதான் இது புரிந்து கொள்ளப்படுகிறது. ஞானத்தின் மூன்றாவது கண் தெய்வீக புத்தி கிடைத்திருக்கிறது. குழந்தைகள் புரிந்து கொண்டிருக்கலாம். ஆனால் தந்தையையும் மறந்து விட்டீர்கள் என்றால் டீச்சர் குருவை எப்படி நினைவிற்கு வருவார்கள்? மாயா மிகவும் பலசாலியாக இருக்கிறது. பாபாவின் மூன்று ரூபங்களையும் மறக்க வைத்து விடுகிறது. நாங்கள் தோல்வி அடைந்து விட்டோம் என கூறுகிறார்கள். உங்களுக்கு ஒவ்வொரு அடியிலும் பல கோடி மடங்கு இருக்கிறது. ஆனால் தோல்வி அடைந்தால் பல கோடியை எப்படி பெற முடியும்? மேலும் தந்தை கூறுகின்றார், என் என்னை நினைத்தால் சொர்க்கத்திற்கு அதிபதியாக ஆகிவிடுவீர்கள் என பாபா கூறுகிறார். அவர்கள் பக்தர்கள் தீர்த்த யாத்திரைக்கு செல்கிறார்கள். ஒருவர் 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 பார்த்தும் செல்கிறார்கள். குழந்தைகளாகி நீங்கள் கூட நினைவு யாத்திரையில் யாத்திரைகள் செய்தீர்கள். பிறகு என்ன நடந்தது? கீழே தான் விழுந்து வந்துள்ளீர்கள். யாத்திரைகள் எதற்காக? பிறகு என்ன நடக்கும் எதுவும் தெரியவில்லை. இப்போது உங்களுடையது நினைவு யாத்திரையாகும். மன்மனா பவ என்ற மந்திரத்தை ஒரே ஒரு வார்த்தை தான் உங்களுடைய இந்த யாத்திரை. இது அனாதி ஆகும்.
அவர்களும் நாங்கள் இந்த யாத்திரையை அனாதி காலத்திலிருந்து செய்கிறோம் என்று சொல்வார்கள். இப்போது நீங்கள் ஞானத்துடன் நாங்கள் கல்பகல்பமாக இந்த யாத்திரையை செய்கிறோம் என்று கூறுவீர்கள். இந்த யாத்திரையை தந்தையே வந்து கற்றுக் கொடுக்கிறார். அந்த யாத்திரைகளில் எவ்வளவு ஏமாற்றம் அடைகிறீர்கள், எவ்வளவு சட்டம் இருக்கிறது. இந்த யாத்திரை மயான அமைதியினுடையது. ஒரு தந்தையைத்தான் நினைக்க வேண்டும். இதன் மூலம்தான் தூய்மையாக முடியும். பாபா உங்களுக்கு இந்த உண்மையிலும் உண்மையான ஆன்மீக யாத்திரையை கற்பிக்கிறார். நானே அது, அதுவே நான் என்பதனுடைய பொருளையும் தந்தை எளிதாக கூறுகிறார். நானே அது என்றால் நான் ஆத்மா, ஆத்மாக்களாகிய நாம் எவ்வாறு சுழல்கிறோம்? அவர்களும் ஆத்மாக்களாகிய நாமே பரமாத்மா ஆகிறோம் என்று கூறிவிடுகின்றனர். பரமாத்மாவிலிருந்து ஆத்மா ஆகிறோம் என கூறிவிட்டார்கள். நானே அது என்பதன் பொருள் ஒருவருக்கு கூட தெரியவில்லை. நானே அது என்ற மந்திரத்தை சதா புத்தியில் நினைவில் நிறுத்த வேண்டும் என்று பாபா கூறுகிறார். நானேதான் அந்த ஜடமூர்த்தி என்று கூறுங்கள், புரிந்து கொண்டு கூறுங்கள். இல்லை என்றால் எப்படி சக்கரவர்த்தி ராஜா ஆக முடியும்? சிவபாபா பிரம்மா மூலமாக ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்திருக்கிறார் என குழந்தைகளாகிய நீங்கள் அறிகிறீர்கள். அந்த தர்மம் சத்தியுகம் மற்றும் திரேதா அரை கல்பத்திற்கு இருக்கிறது. வரதானம் பணிவுத்தன்மை என்ற குணத்தை தாரணை செய்து அனைவருக்கும் சுகம் கொடுக்கக்கூடிய சுகதேவா சுகஸ்வரூபம் ஆகுக. ஸ்லோகன்: யார் ஆத்மா அபிமானியாக இருக்கிறாரோ அவர்தாம் அனைவரை காட்டிலும் பெரிய ஞானி ஆவார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஸ்ரீமத் படி நடப்பதே மிக உயர்ந்த சாட்டாகும். இதை பற்றி தந்தை இன்னும் தெளிவாக சொல்கிறார் பாருங்கள். இனிமையான குழந்தைகளே, ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீமத் படி நடப்பதே மிக உயர்ந்த சாட்டாகும். ஸ்ரீமத்திற்கு மதிப்பளிக்கக்கூடிய குழந்தைகள் நிச்சயமாக முரளியை படிப்பார்கள். இது ஈஸ்வரனுடைய படிப்பாகும். மனிதர்களின் படிப்பு இவ்வாறு இருக்க முடியாது. தேவதையின் மகிமை பாடுகிறார்கள். இருப்பினும் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் ஒரு தந்தைதான். மற்றபடி அவர்களின் பெருமை என்ன? இன்று கழுதை நாளை ராஜா. இப்போது நீங்கள் முயற்சி செய்து இவ்வாறு மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த முயற்சியில் நிறைய பேர் தோல்வி அடைகிறார்கள் என அறிகிறீர்கள். ஞானம் மிகவும் எளிது, இருப்பினும் மிகச் சிலரே தேர்ச்சி அடைகிறார்கள். ஏன்? மாயை அடிக்கடி மறக்க வைக்கிறது.
தனது சார்ட்டை வையுங்கள் என பாபா கூறுகிறார். ஆனால் எழுதுவது இல்லை. எதுவரை எழுதுவது? எழுது எழுதுகிறார்கள் என்றாலும் கூட சில நேரம் மேலான நிலை, சில நேரம் கீழான நிலை. யார் ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீமத் படி நடக்கிறார்களோ அதுவே உயர்ந்த சாட்டாகும். பாவம் இவர்களுக்கு வெட்கம் ஏற்பட்டிருக்கிறது என பாபா புரிந்து கொள்வார். இல்லை என்றால் ஸ்ரீமத் படுத்த வேண்டும். ஒன்று இரண்டு சதவிகிதம் கஷ்டப்பட்டு எழுதுகிறார்கள். ஸ்ரீமத்துக்கு இவ்வளவு மதிப்பு அளிப்பதில்லை. முரளி கிடைக்கிறது, அப்போதும் படிப்பதில்லை. பாபா கூறுகிறார் என்றால் உண்மை. முரளி படிக்கவில்லை என்றால் மற்றவர்களுக்கு என்ன கற்பிக்க முடியும் என மனதில் அவர்களுக்கு தோன்றுகிறது. என்னை நினைத்தால் சொர்க்கத்துக்கு அதிபதியாக ஆகிவிடுவீர்கள் என பாபா கூறுகிறார். இதில் பாபாவும் வந்துவிட்டார், படிக்க வைப்பவரும் வந்துவிட்டார், சத்கதி அளிக்கும் வள்ளலும் வந்துவிட்டார். சில வார்த்தைகளிலேயே அனைத்து ஞானமும் வந்துவிடுகிறது. இங்கே நீங்கள் ரிவைஸ் ஆவதற்காக வருகிறீர்கள். பாபாவும் இதை இதைத்தான் புரிய வைக்கிறார். ஏனென்றால் நாங்கள் மறந்துவிட்டோம் என்று நீங்களே கூறுகிறீர்கள். ஆகவே இங்கு ரிவைஸ் ஆவதற்காக வருகிறீர்கள். சிலர் செய்தாலும் கூட ரிவைஸ் ஆவதில்லை. அதிர்ஷ்டத்தில் இல்லை என்றால் முயற்சி என்ன செய்வார்கள்? முயற்சி செய்விப்பவர் ஒரே ஒரு தந்தை தான். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பக்தர்கள் தீர்த்த யாத்திரை செல்கிறார்கள். நமது ஆன்மீக யாத்திரையாகும். அதில் எவ்வளவோ பொருள் செலவெல்லாம் இருக்கிறது, உடல் கஷ்டமெல்லாம் இருக்கிறது. ஆனால் நமது யாத்திரை எவ்வளவு வித்தியாசமானது பாருங்கள். தந்தை என்ன கூறுகிறார்? பக்தர்கள் தீர்த்த யாத்திரைக்கு செல்கிறார்கள். ஒருவரை ஒருவர் பார்த்தும் செல்கிறார்கள். குழந்தைகளாகிய நீங்கள் கூட நிறைய யாத்திரைகள் செய்தீர்கள். பிறகு என்ன நடந்தது? கீழேதான் விழுந்து வந்துள்ளீர்கள். யாத்திரைகள் எதற்காக? பிறகு என்ன நடக்கும் எதையும் தெரியவில்லை. இப்போது உங்களுடையது நினைவு யாத்திரையாகும். மன்மனாபவ என்ற ஒரே வார்த்தை தான். உங்களுடைய இந்த யாத்திரை அனாதியாகும். அவர்களோ நாங்கள் இந்த யாத்திரையை அனாதி காலத்திலிருந்து செய்கிறோம் என்று சொல்கிறார் சொல்வார்கள். இப்போது நீங்கள் ஞானத்துடன் நாங்கள் கல்ப கல்பமாக இந்த யாத்திரையை செய்கிறோம் என கூறுகிறார் கூறுகிறீர்கள். இந்த யாத்திரையை தந்தையே வந்து கற்றுக் கொடுக்கிறார். அந்த யாத்திரைகளில் எவ்வளவு ஏமாற்றம் அடைகிறார்கள், எவ்வளவு சட்டம் இருக்கிறது. இந்த யாத்திரை மயான அமைதியினுடையது. ஒரு தந்தையைத்தான் நினைக்க வேண்டும்.
இதன் மூலம்தான் தூய்மையாக முடியும். பாபா உங்களுக்கு இந்த உண்மையிலும் உண்மையான ஆன்மீக யாத்திரையை கற்பிக்கிறார். அந்த யாத்திரைகளையும் நீங்கள் பல பிறவிகளாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். இருப்பினும் நாலாபுறமும் சுற்றி அலைந்தோம், பகவானிடமிருந்து விலகியே இருக்கிறோம் என பாடுகிறார்கள். யாத்திரையிலிருந்து திரும்பிய பிறகு விகாரங்களில் விழுவதால் என்ன நன்மை? இப்போது தந்தை வந்திருக்கிறார். இதுவே புருஷோத்தம சங்கம யுகம் என குழந்தைகளாக நீங்கள் அறிகிறீர்கள். தந்தை வந்துவிட்டார் என அனைவரும் ஒரு நாளில் புரிந்து கொள்வார்கள். ஓம் சாந்தி.
குடிலுக்குள் குடி புகுந்தேன், குணக்கடலாய் உனை கண்டேன். உன் அறையில் முன்னமர்ந்தேன், உன் அன்பில் மெய் மறந்தேன். வரலாற்று கூடத்தின் சுவரினிலே, சாந்தி ஸ்தம்பத்தின் தூணிலே, தியாகம் தவத்தினை கற்றேனே, தியாகம் தவத்தினை கற்றேனே. குடிலுக்குள் குடி புகுந்தேன், குணக்கடலாய் உனை கண்டேன். உன் அறையில் முன்னமர்ந்தேன், உன் அன்பில் மெய் மறந்தேன். உன் ஞான முரளியின் குழலோசை, அது உலக மாற்றத்தின் மணியோசை. ராஜயோகத்தின் ரகசியத்தை சிவ தந்தை அருள்கிறார் அபுமலையில்.
நீ புன்னகை சிந்தும் மெல்லோசை அது மாயை ஆட்டத்திற்கு இடியோசை. சத்தியம் உதிக்கின்ற சந்நிதியாய் உன் மதுவனம் ஒளிருதே கலங்கரையாய். குடிலுக்குள் குடி புகுந்தே குணக்கடலாய் உனை கண்டே. உன் அறையில் முன்னமர்ந்தே உன் உறவில் மெய் மறந்தே. நிர்வாணதாமத்தின் நேரலையே தினம் அமிர்த வேளையில் ஒளி பரப்ப அகத்தின் கண்ணை நீ திறந்து அனுதினமும் உன்னை காண வைத்தாய். அந்த ஞான சூரியனின் முன்னிலையில் சிறு விட்டில் பூச்சி நான் என் செய்வேன்? பரம்பொருளிடம் நான் சரணடைந்தேன்.
அகத்தின் கண்ணை நீ திறந்து அனுதினமும் உன்னை காண வைத்தாய்.
சத்தியம் நீ என்றே உணர்ந்தேன்.
அகத்தின் கண்ணை நீ திறந்து உன் ஆனந்த நடனத்தை காண வைத்தாய்.
நான் இங்கு முக்திலோகத்தின் வழியாக ஜீவன் முக்தியை பெற்றேன் பரிசாக.
அகத்தின் கண்ணை நீ திறந்து அனுதினமும் உன்னை காண வைத்தாய். அகத்தின் கண்ணை நீ திறந்து உன் ஆனந்த நடனத்தை காண வைத்தாய்.
குடிலுக்குள் குடி புகுந்தே குணக்கடலாய் உனை கண்டே. உன் அறையில் முன்னமர்ந்தே உன் அன்பில் மெய் மறந்தே.